வணக்கம், நான் நடிகர் மீசை ராஜேந்திரன். நேற்று தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் அறுபத்தி ஒம்போதாவது பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு. அதில் வந்து ஆரோக்கியமான விஷயங்கள்லாம் நிறைய பேசுனாங்க. வாழ்த்துக்கள் நடிகர் சங்க உறுப்பினர்களுக்கும் மற்றும் நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். முக்கியமாக அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து நடிகர் சங்க தலைவர் நாசர் சார்கிட்ட வந்து ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டார். இந்த நடிகர் சங்க கட்டடத்துக்கு வந்து கேப்டன் அவர்களுடைய பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதற்கு நாசர் சார் பதில் சொல்றதுக்கு வரும்போது துணைத் தலைவர் திரு பூச்சி முருகன் சார் அவர்கள் ஏற்கனவே அதை வந்து சங்கரதாஸ் பேர் அவர்கள் பேர் இருக்குது, மெயின் பில்டிங் நாங்கள் அந்த பேர் தான் வைப்போம், ஒரு ரெண்டு மூணு அரங்கங்கள் இருக்குது, அதில் வந்து நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஜம்ப் ஆகி அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த பொதுக்குழுவில் வந்து எல்லாருமே வந்து நிர்வாகத்தில் சொல்லியிருக்கிறாங்க, நிர்வாகம் அதை வந்து முடிவு எடுக்கும் அப்படின்னு சொன்னார். தயவு செய்து இந்த காணொளி மூலமாக நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன், நடிகர் சங்கத்துடைய உதவி தலைவர் அவர்களுக்கும் தலைவர் அவர்களுக்கும் செயலாளர் பொருளாளர்கள் எல்லாருக்குமே நான் ஒரு விஷயம் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா நடிகர் சங்கம் அப்படின்னு ஒரு விஷயத்த தமிழ்நாடு மட்டும் கிடையாது, உலக அளவுக்கு அதை வெளிக்கொண்டு வந்து அந்த கடனை அடைச்சி மேற்கொண்டு வைப்பு நிதியும் வந்து பேங்கில் வச்சது வந்து திரு கேப்டன் அவர்கள். தயவு செய்து அவரை மறக்காம நீங்க அவருடைய பெயரை நிச்சயமா வைக்கணும். என்னைய மாதிரி நடிகர்களோட வேண்டுகோள் இது. ஏன்னா தமிழ் சினிமாவில் நிறைய நடிகர்களையும் நிறைய டெக்னீஷியனையும் அறிமுகப்படுத்தியவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். அவர் இருந்த காலம் தமிழ் சினிமாவின் பொற்காலம், அது உங்களுக்கே தெரியும். தயவு செய்து இதில் அரசியல் கலக்காமல் நீங்க நியாயமாக முறைப்படி தலைவர் கேப்டன் அவர்களுடைய பேரை நீங்க வைக்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.